வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாடகர் Mano அவங்களோட family பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Mano அவங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு jameelaன்றவங்களோட திருமணம் நடந்தது. Mano அவங்க அவங்களோட மனைவியோட எடுத்த புகைப்படங்களை தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. Mano அவங்க மனைவி jameela இருவருமே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு ஜூன் ஒன்பதாம் தேதி தங்களோட முப்பத்தைந்தாவது திருமண நாளை கொண்டாடியிருக்காங்க. அந்த புகைப்படங்கள் தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. Mano அவங்களுக்கு சாகிர், ரஃபின்னு இரண்டு மகன்கள் இருக்காங்க. ரஃபி அவர்கள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு நாங்கன்ற ஒரு திரைப்படத்துலையும் நடிச்சிருக்காரு. இதே போல் Mano அவர்களுக்கு சோஃபியான்ற ஒரு மகளும் இருக்காங்க. இவங்களோட புகைப்படத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. Mano அவங்களோட அப்பா பெயர் ரசூல், அம்மா பெயர் சீடா. இவருக்கு பிரதர்ஸும் இருக்காங்க. சாஹித், சுக்கூர் அப்படின்ற இரண்டு அண்ணன்கள் இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.